ஒரு தொழில் ஆரம்பிக்கும் முன்பு இத்திருத்தல இறைவனை வழிபட்டு தொழிலை ஆரம்பித்தால் கோடியாக பெருகும் என்பது ஐதீகம். இத்திருத்தலத்தில் பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் கோடியாக பெருகும் என்பது ஐதீகம். இத்திருத்தல இறைவனை வழிபட்டால் ஜாதகத்தில் கூறப்படுகிற பூர்வ ஜென்ம பாவம் பித்ருதோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி. இத்திருத்தலத்தில் நவகிரகங்கள் வாகனம் மண்டலத்தோடு அமைந்துள்ளது. இந்த அமைப்பு வேற எங்கும் காண கிடைக்காதது. இத்திருத்தலத்தில் கிரகதோஷங்கள் பரிகாரம் செய்ய உத்தமமான க்ஷேத்திரம். இறைவனை விளக்கெண்ணெயில் தீபமேற்றி வழிபட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள் பித்ருதோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி. சுவாமி விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், அம்மை அனைவரும் கோடி மூர்த்தங்களாக அருள்பாலிக்கிறார். அதனால் இத்தலம் கோடீச்சரம் என பெயர் பெற்றது. 12 மகாமக திருத்தல வரிசையில் இது முதல் தலமாகும். ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கும்பகோணம் திருக்கொட்டையூர் கோடீஸ்வர சுவாமி திருக்கோயில் 12 மகாமக திருத்தல வரிசையில் இது முதல் தலமாகும். இத்திருத்தலத்தில் பாவம் செய்தாலும் புண்ணியம் செய்தாலும் கோடியாக பெருகும் என்பது ஐதீகம். இத்திருத்தல இறைவனை வழிபட்டால் ஜாதகத்தில் கூறப்படுகிற பூர்வ ஜென்ம பாவம் பித்ருதோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி. அதுபோன்று ஒரு தொழில் ஆரம்பிக்கும் முன்பு இத்திருத்தல இறைவனை வழிபட்டு தொழிலை ஆரம்பித்தால் கோடியாக பெருகும் என்பது ஐதீகம். அதே போன்று இத்திருத்தலத்தில் நவகிரகங்கள் வாகனம் மண்டலத்தோடு அமைந்துள்ளது. இது போன்று இந்த அமைப்பு வேற எங்கும் காண கிடைக்காதது. இத்திருத்தலத்தில் கிரகதோஷங்கள் பரிகாரம் செய்ய உத்தமமான க்ஷேத்திரம். இந்த கிரகதோஷங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகம் வழிபடுவது உண்டு. இங்கு பூலோகத்தில் எங்கு செய்த பாவமும் ஒரு புண்ணிய க்ஷேத்திரமான காசியில் போகும் என்பது ஐதீகம். அதுபோன்று காசியில் செய்த பாவம் கும்பகோணத்தில் போகும், கும்பகோணத்தில் செய்த பாவம் கொட்டையூரில் போகும், கொட்டையூரில் செய்த பாவம் கட்டையோடே என்ற பழமொழிக்கிணங்க இச்சேத்திரமானது அமைந்துள்ளது. இத்திருத்தல இறைவன் பலாப்பழம் போன்ற திருமேனியுடையவர். இத்திருத்தல இறைவனை தரிசிக்கும் பொழுது ஆமணக்கு என்று சொல்லக்கூடிய கொட்டமுத்து எண்ணெய், விளக்கெண்ணெய் என்று கூறுவார்கள். அந்த விளக்கெண்ணெயில் தீபமேற்றி வழிபட்டால் பூர்வ ஜென்ம பாவங்கள், பித்ருதோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி. அதனால் அதற்கு அகண்ட தீபம் என்று சொல்வார்கள். கோடி தீபம் என்று பெயர். ஆலயத்தை தரிசிக்கும் போது ஒரு தீபமாவது ஏற்ற வேண்டும் என்பது சாஸ்திரம். அதில் கோடி தீபம் எந்த காலத்திலும் நம்மளால் ஏற்ற முடியாது. அதனால் ஒரு தீபம் ஏற்றினால், அகண்ட தீபம் ஏற்றினால் அதற்கு கோடி தீபம் என்று பொருள். அதனால் அகண்ட தீபம் ஏற்றி சுவாமியை வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதே போன்று அம்பாள் பந்தாடு நாயகி என்று சொல்லக்கூடிய கந்துக கிரீடாம்பிகை என அழைக்கப்படுகிறது. கந்துகம் என்றால் பந்து, பந்து விளையாண்டதாக புராணம். அதனால் இத்திருத்தல இறைவிக்கு பந்தாடு நாயகி என தமிழ் பெயர் ஏற்பட்டது. அதனால் இருக்கிற அவர்களுக்கு இருக்கக்கூடிய சத்துருக்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதாக புராணம். அதனால் அம்பாள் பூப்பந்தாடி காட்சி கொடுத்ததனால் பந்தாடு நாயகி என பெயர் பெற்றது. இத்திருத்தல இறைவன் கோடி விநாயகர். இவர் இருவரும் சுயம்பு மூர்த்தி. சுயம்பு மூர்த்தி என்றால் கீழ் முடிவில்லாதவர், முடிவில்லாத, என்ன முடியாத, இவை கோடி என்று அர்த்தம் உள்ளது. அதுபோன்று திருத்தல இறைவன் முடிவும் எண்ணில் அடங்காமல் உள்ளதனால் கோடி என பெயர் பெற்றது. நவக்கிரகங்கள் ஒன்பதும் வாகன மண்டலத்தோடு அமைந்த காட்சி இந்த க்ஷேத்திரத்துல ஆமணக்குன்னு சொல்லக்கூடிய கொட்டமுத்து ஸ்தல விருட்சமா அமைந்ததனால் ஊர் கொட்டையூர் என பெயர் பெற்றது. மூர்த்தியின் வழியில் சுவாமி, விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், அம்மை அனைவரும் கோடி மூர்த்தங்களாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அதனால் இத்தலம் கோடீச்சரம் என பெயர் பெற்றது. இத்திருத்தலத்தில் ஆத்ரேய மகரிஷி, பத்ரயோகி, மார்க்கண்டேயர், ராமர், பிரம்மா, ஆதிசேஷன் இவர்கள் வணங்கிய சிவாலயமாகும். இதில் ஆத்ரேய மகரிஷி இத்திருத்தல இறைவனை வேண்டி தவம் செய்த இடம், ஆத்ரேய கோத்திரம் உருவான இடம். ஆத்ரேய மகரிஷி இத்திருத்தல இறைவனை வழிபட்டு சப்த ரிஷியில் முதல் ரிஷி என்ற பட்டத்தை அடைந்ததாகவும் கோத்திர முதன்மைத்துவம், ரிஷி முதன்மைத்துவம்லாம் ஏற்பட்ட இடமாகவும் கூறப்படுகிறது. இந்த க்ஷேத்திரத்தில் ஆத்ரேய மகரிஷியானவர் ஆமணக்கு கொட்டை செடியின் கீழ் அமர்ந்து தவம் இருப்பது போன்ற திருமேனி உள்ளது. அதனால் இத்திருத்தலத்தில் அவருக்கு ஹேரண்டர் என்ற திருநாமம், பட்டப்பேர் என்று சொல்லுவாங்க, திருநாமம் உடையவர். அவர் இத்திருத்தல இறைவனை கோடி தீர்த்தத்தில் இருந்து பூஜித்ததாக புராணம். அதனால் கோடி சுரூபமாக காட்சி கொடுத்து கோத்திர முதன்மைத்துவம் எல்லாம் கிடைத்ததாக பெரிய ஆன்றோர்களின் வாக்கு. இத்திருத்தலத்தில் மகோத்சவம் என சொல்லக்கூடிய பங்குனி பிரம்மோற்சவமானது பங்குனி மாதம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஏகதின உற்சவமாக மாசி மகோத்சவம், மற்ற உற்சவங்கள் வழக்கம் போல் சிவாலயங்களில் கூறியவாறு விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, சிவராத்திரி போன்ற மாசாந்திர பிரதோஷங்கள் அனைத்தும் சிறப்பானதொரு முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த க்ஷேத்திரமானது கும்பகோணத்திலிருந்து திருவையாறு மார்க்கம், கும்பகோணத்தின் முதல் வார்டு, கும்பகோணத்தோட முதல் வார்டு கொட்டையூர் சுவாமிமலை செல்லும் வழியில் இத்திருத்தலமானது அமைந்துள்ளது. அடியேன் கார்த்திகேய குருக்கள். மொபைல் நம்பர் 91 501 74 502. நமச்சிவாய்.